வணக்கம் மக்களே. சஞ்சு SAMSON CSK அணிக்கு வந்தா கேப்டன் யாரா இருப்பாங்க? ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் சஞ்சு SAMSON இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கடும் போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு. சிஎஸ்கே என்ன முடிவெடுக்க போறாங்க, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடர்ல வெற்றிகரமான விக்கெட் கீப்பர்கள்ல சஞ்சு சாம்சனும் ஒருத்தர். இவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல தான் ஐபிஎலுக்கு அறிமுகமானாரு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டுல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில இவர் இடம் பிடிச்ச நிலையில அந்த அணி கோப்பையை வென்று சாதனை படைச்சாங்க. ஆனா சாம்சனுக்கு ஒரு போட்டியில கூட வாய்ப்பு வழங்கப்படல. இதனைத் தொடர்ந்து அடுத்த வருடமே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு போயிட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரைக்கும் அந்த அணியில இடம்பெற்று வந்த சஞ்சு SAMSON ரெண்டு வருஷம் அந்த அணி தடை செய்யப்பட்டதால டெல்லிக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல ராஜஸ்தான் ராயல்ஸ்கே திரும்பிய சஞ்சு SAMSON ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல அந்த அணிக்கு கேப்டனா செயல்பட்டாரு. இவருடைய கேப்டன்சில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஃபைனல் வரைக்கும் முன்னேறினாங்க. இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல குவாலிஃபயர் டூ வரைக்கும் அணியை வழிநடத்தினாரு. இந்த நிலையில SAMSON மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகத்துக்கு இடையில மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கிறதா கூறப்படுது. இதுக்கு காரணம் பதினெட்டாவது சீசனுடைய மெகா ஏலத்துக்கு முன்னாடி ஜாஸ் பட்லரை வெளியேற்றியதுதான் சொல்றாங்க. இவரை வெளியேற்ற கூடாது அப்படின்னு SAMSON வலியுறுத்தியதாகவும் நிர்வாகம் இதை கேட்கல அப்படின்னு கூறப்படுது. அப்போ இருந்தே பிரச்சனை இருக்கிறதா சொல்றாங்க. இந்த நிலையில பதினெட்டாவது சீசன்ல SAMSON சில போட்டிகள்ல விளையாடவே இல்ல, காயம் அப்படின்னு விலகிட்டாரு. அந்த சமயத்துல வைபவ் சூரியவன்ஷி ஓபனர் எடுத்து தக்க வச்சுக்கிட்டதுனால சாம்சனுக்கு ஒன் டவுன் இடம் மட்டுமே கிடைச்சிட்டு வருது. இதனாலதான் ஓபனரா ஆட வாய்ப்பு இருக்கக்கூடிய அணிக்கு SAMSON செல்ல வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில தான் மகேந்திர சிங் தோனிக்கு மாற்றான விக்கெட் கீப்பர், ஓபனர் பேட்ஸ்மேன் தேவைப்படுறாங்க. இந்த ரெண்டையுமே சாம்சனால பூர்த்தி செய்ய முடியும். இதனாலதான் சாம்சனை வாங்க சிஎஸ்கே தீவிர பேச்சுவார்த்தை ஈடுபட்டு வராங்க. ஒருவேளை SAMSON சிஎஸ்கேவுக்கு வந்துட்டாரு அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் SAMSON இவங்க ரெண்டு பேர்ல யாரு கேப்டன் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இந்த பிரச்சனைக்கும் சிஎஸ்கே நிர்வாகத்துக்கிட்ட தீர்வு இருக்குதான். ஒருவேளை சாம்சனுக்கு மாற்றா ருத்ராஜ் கெய்க்வாட்டை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு கொடுக்கலாம். சாம்சனும் ருத்ராஜும் சிஎஸ்கேல நீடிச்சாங்க அப்படின்னா சஞ்சு சாம்சனுக்கே கேப்டன் பதவி அப்படின்ற முடிவுல சிஎஸ்கே இருக்காங்களாம். காரணம், SAMSON ட்ரேடிங் வரதுக்கு முன்னாடி கேப்டன் பதவியை கொடுக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை முன்வைக்க வாய்ப்பு இருக்கு. அதோட ருத்ராஜ் கெய்க்வாட்டாலையுமே கேப்டன்சி பிரச்சனையை சமாளிச்சு ரன்ஸ் குவிக்க முடியல. அதோட தோனி அளவுக்கு அவரால் பெரிய ஸ்டாரா உயர முடியல. இதனால ருத்ராஜ ஒரு வீரரா மட்டும் ஆட வச்சுட்டு சாம்சனுக்கு கேப்டன் பதவியை கொடுக்கலாம். சாம்சனால தோனிக்கு மாற்றா இருக்க முடியும். தோனிய மாதிரியே கூல் கேப்டன், சிறந்த விக்கெட் கீப்பராவும் இருப்பாரு. கடந்த சீசன்ல படுமோசமா சொதப்பியதால சிஎஸ்கே உடைய மதிப்பு குறைஞ்சிருச்சு. பத்தொன்பதாவது சீசனுக்கு முன்னாடி இல்லனா சீசன் நடந்து கொண்டு இருக்கும் போதே தோனி ஓய்வு அறிவிக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்து சிஎஸ்கேவும் அதுக்கப்புறம் சொதப்பிட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே உடைய மதிப்பு பல கோடி ரூபாய் அளவுக்கு சரிஞ்சிடும். இதையெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு தான் சாம்சனை அணிக்குள்ள கொண்டு வர தீவிர முயற்சி எடுத்து வராங்க சிஎஸ்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.